இந்த புக்கோட ஃபர்ஸ்ட் எடிஷன் பார்த்தீங்கன்னா அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். இந்த புக்கை வாங்குற எல்லாருக்குமே இருக்கிற ஒரு ப்ளஸ்ஸான விஷயம் என்ன அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் உள்ள விஷயங்கள் எல்லாமே இந்த புக்கில் இன்க்ளூடடாக இருக்கு. அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அப்புறமா இருக்கிற தமிழ்நாடு ஜாகிரஃபி ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ்லாம் நாங்கள் எப்படி ரம்யா படிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இளையராஜா கண்ணன் சார் வந்து ஒரு வழி வச்சிருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கியூஆர் கோடு. புக்கில் இன்க்ளூடடாக கொடுத்துருக்கிற அந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணி அவங்களோட டெலிகிராம் பேஜில் நீங்கள் ஈஸியாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த டெலிகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அப்புறமா இருக்கிற தமிழ்நாடு ஜாகிரஃபி ரிலேட்டடான எல்லா கரண்ட் அஃபேர்ஸுமே வந்துடும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் பற்றியுமே பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே ஒரி பண்ண வேண்டாம். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம சாரே நமக்கு எல்லாமே அனுப்பி கொடுத்துருவாங்க பிடிஎஃப் ஃபார்மேட்டில். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் பத்து யூனிட் கொடுத்துருக்காங்க. யூனிட் ஒன் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் புவியியல் மற்றும் இயற்கை அமைப்பு பற்றி கொடுத்துருக்காங்க. யூனிட் டூ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் காலநிலை மற்றும் மண் வளம் பற்றி கொடுத்துருக்காங்க. யூனிட் த்ரீல தமிழ்நாட்டின் வன தமிழ்நாட்டின் வன வளங்கள் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் யூனிட் ஃபோர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் விவசாயம், கால்நடை, மின்வளம் மற்றும் நீர்வள மேலாண்மை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் யூனிட் ஃபைவ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் கனிம வளங்கள், ஆற்றல் வளங்கள் மற்றும் தொழிற்சாலைகள் கொடுத்துருக்காங்க. யூனிட் சிக்ஸ் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் போக்குவரத்து. ஸோ தமிழ்நாட்டின் போக்குவரத்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரிலேட்டடாக இருக்கிற எல்லாமே இந்த புக்கில் இன்க்ளூடடாக இருக்குது பார்த்துக்கோங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா யூனிட் செவன் ரொம்ப முக்கியமான யூனிட் செவன். அதில் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் மற்றும் தமிழ்நாடு எதிர்கொள்ளும் சுற்றுச்சூழல் பிரச்சனைகள். நான் பிகினிங்லேயே சொன்ன மாதிரி இந்த புக்கில் வந்து தமிழ்நாடு ஜாகிரஃபி மட்டும் கிடையாது, சுற்றுச்சூழலுமே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் செவன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட்டு. யூனிட் எயிட்டில் உயிரின பன்மை கொடுத்துருக்காங்க. யூனிட் நைனில் வந்து காலநிலை மாற்றம் கொடுத்துருக்காங்க. அண்ட் the last பார்த்தீங்கன்னா பேரிடர் மேலாண்மை கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி மொத்தம் பத்து யூனிட் இந்த புக்கில் இருக்கு. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் இருக்கிற முக்கியமான இன்னொரு விஷயம் ஆதாரம். என்ன ஆதாரம்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்பீங்க. ஆதாரம் அப்படின்னா இப்போ ஒரு சில கண்டென்ட் எல்லாமே நம்ம புக்கில் படிக்கும்போது ஒரு மாதிரி கண்டென்ட் இருக்கும். அதே டாபிக் பார்த்தீங்கன்னா வேற எங்கேயாவது நம்ம ரெஃபர் பண்ணும்போது வேற டேட்டாஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதாவது நம்ம படிக்கிற புக்கில் ஒரு கண்டென்ட் இருக்கும், அதே டேட்டா வந்து வேற எதுலையாவது நம்ம ரெஃபர் பண்ணும்போது வேற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ப்ராப்பராக ஆதாரமும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆதாரம் பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா நாங்கள் எங்கேருந்து எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ரெஃபர் பண்ணிக்கிறதுக்குமே நமக்கு ஈஸியாக இருக்கும். சுற்றுச்சூழல் அப்படின்னு பார்த்தா கூட இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா விவசாயம் எடுத்துக்கலாம். விவசாயம்லையுமே பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசு திட்டங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாமே இன்டெப்த்தாக இந்த புக்கில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா கண்டென்ட்டுமே இன்க்ளூடடாக இருக்கிற இந்த தமிழ்நாடு ஜாகிரஃபி பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குறதுக்கு ஒன்றுமே பண்ண வேண்டாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட் காண்டாக்ட் பண்ணிட்டாலே போதும், உங்களுக்கு வந்து புக்கை வந்து அனுப்பி வச்சிருவாங்க. வித்தின் பார்த்தீங்கன்னா ஒன் வீக்குக்குள்ளால உங்களுக்கு வந்து புக்கு ரிசீவ் ஆகிடும் உங்கள் கைக்கு. தமிழ்நாடு ஜாகிரஃபி ரிலேட்டடாக இருக்கிற the best outsource book இது அப்படின்னு சொல்லலாம். புக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்.